சமூக வலைத்தளங்களில் உலா வரும் வதந்திகள் பாகம் இரண்டு. காஸ்மிக் ரே பாதிப்பு. இன்று இரவு மறக்காமல் உங்களது செல்போன்களை சுவிட்ச் ஆஃப் செய்துவிடுங்கள். இல்லாவிட்டால் காஸ்மிக் கதிர்வீச்சு பாதிப்புக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். இன்று இரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு காஸ்மிக் கதிர்கள் செவ்வாய் கிரகத்தில் இருந்து வெளியேற ஆரம்பித்து நமது பூமியில் நுழைய உள்ளது. இது பிபிசி வழியாக நாசா சொல்லியுள்ளது. இப்படி ஒரு வதந்தி பரவலாக பலரால் பகிரப்படுகிறது. இது முற்றிலும் பொய்யான செய்தி. காஸ்மிக் கதிரானது நமது சூரிய குடும்பத்திற்கு வெளியே இருந்து வருகிறது. அது தோற்றம் பெறும் இடம் இன்றும் அறிவியலாளர்கள் கண்டுபிடிக்கவில்லை. மேலும் காஸ்மிக் கதிர்கள் பூமியின் வளிமண்டலத்தை தாண்டி உள்நுழைய முடியாது என்பதே இயற்கையின் நியதி. கணபதியை வழிபடும் ரோமர்கள். ஆதி ரோமர்கள் கணபதியை வழிபட்டனர். ரோமர்களும் சந்தன தர்மத்தை உடையவர்கள் என்று ஒரு ஓவியம் அதிக அளவில் பகிரப்பட்டது. இது ஒரு வதந்தி. இந்த ஓவியம் பிலிப்பஸ் பால்டேயுஸ் என்ற டச் பாதிரியாரால் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டில் எழுதப்பட்ட A Description of the East India Coast of Malabar and Coromandel and also the Isle of Ceylon with their adjacent kingdom and provinces என்ற நூலின் மூன்றாம் அத்தியாயத்தில் Religion of the Others of East இந்தியாவில் வரையப்பட்டது. இந்த புத்தகத்தை தமிழர்களின் பண்பாடு, கலாச்சாரம், மொழி ஆகியவற்றை பதிவு செய்யும் விதமாக உருவாக்கினார். ஃபாதர் பிலிப்பஸ் பால்டேயுஸ் என்பவரே தமிழர்களை பற்றிய வரலாற்றை பதிவு செய்த முதல் ஐரோப்பியர் ஆவர். இந்த புத்தகம் முதலில் டச்சு மொழியில் வெளியிடப்பட்டது. அது என்ன மொழி என்று தெரியாதவர்கள் ரோம மொழியில் உள்ள புத்தகம் என்றெண்ணி இந்த வதந்தியை பரப்பிவிட்டனர். ஒரு ரூபாய் இந்திய நாணயம் பதிமூணு அமெரிக்க டாலர். இந்தியாவின் ஒரு ரூபாயின் மதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பதிமூணு அமெரிக்கன் டாலர். இந்தியா மீது அக்கறை இருந்தால் இதனை பகிரு. இப்படி ஒரு நிழற்படம் சமூக வலைத்தளங்களில் வலம் வருகிறது. இதுவும் ஒரு வதந்திதான். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணில் வெள்ளியின் மதிப்பு வீழ்ச்சியடைந்ததால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டில் பிரிட்டிஷ் அரசு தங்கம் எக்ஸ்சேஞ்ச் மதிப்பை அமல்படுத்தியது. பதினைந்து ரூபாய் ஒரு பவுண்ட் என்று இந்திய பண மதிப்பை நிர்ணயித்தது. அதற்கு முன்பு பணமாற்று மதிப்பு என்ற ஒன்று இந்தியாவில் கிடையாது. பணமாற்று விகிதத்திற்கு பதில் தங்கம் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வரை இந்திய ரூபாயின் மதிப்பானது பதினைந்து ரூபாய்க்கு ஒரு பவுண்ட் என்றும் ஒரு பவுண்ட் நாலு புள்ளி ஏழு அமெரிக்க டாலராகவும் இருந்தது. ஐஎன்ஆர் என்ற இந்திய ரூபாய் பணமாற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலேயே தொடங்கியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்தியாவின் பதினைந்து ரூபாய் அமெரிக்காவின் நாலு புள்ளி ஏழு டாலருக்கு நிகராய் இருந்தது என்று சொல்வதே சரியானது. அண்டார்டிகாவில் திருக்குறள். அண்டார்டிகாவில் நாசா ஆய்வு மேற்கொண்ட போது திருக்குறள் ஒன்று கிடைத்துள்ளது. இதனை கார்பன் டேட்டிங் முறையில் ஆராய்ந்ததில் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று கண்டுபிடித்தனர். அதனை நாசாவில் வேலை பார்த்த தமிழர் ஒருவர் வாட்ஸ்அப்பில் பகிர்ந்துள்ளார். இந்த செய்தியை நாசா தன் சர்வரில் இருந்து அழிக்க பார்க்கும் என்பதால் இதனை உடனே ஷேர் செய்யவும். இப்படி ஒரு வதந்தி வலம் வருகிறது. இது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் தான், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இது அண்டார்டிகாவில் கிடைக்கவில்லை. இது நூத்தி முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஊடல் உவகை. மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி பேராசிரியர்கள் கிப் சிரோமணி, கோவிந்தராஜன் மற்றும் சந்திரசேகர் மூவரும் இணைந்து திருக்குறளை பிராமி வட்டெழுத்தில் உருவாக்கினர். கிமு இருநூத்தி ஐம்பது முதல் கிபி இருநூத்தி ஐம்பது வரையிலான தமிழ் எழுத்தின் வடிவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதே இந்த புகைப்படம். மற்றொன்று கிபி எழுநூத்தி முப்பது முதல் எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்திலான காலகட்டத்தை சார்ந்த தமிழ் எழுத்து வடிவத்தின் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. இது நூத்தி நாலாம் அதிகாரம் உளவு. யுனெஸ்கோ வதந்திகள். உலகின் சிறந்த தேசிய கீதம் இந்தியாவின் தேசிய கீதம் என யுனெஸ்கோ அறிவிப்பு. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு சிறந்த ரூபாய் என யுனெஸ்கோ அறிவிப்பு. இப்படி யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்டதாக சொன்ன அனைத்து விஷயங்களும் வதந்திகள். யுனெஸ்கோ என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினாறில் உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பு இயற்கை மற்றும் பண்பாடுகளை சம்பந்தப்பட்ட இடங்களை உலகளவில் நிதி திரட்டி பாதுகாக்கிறது. யுனெஸ்கோ எந்த நாட்டின் கொடியையோ தலைவரையோ தேசிய கீதத்தையோ அறிவிக்கவும் இல்லை. அதற்கான பிரிவும் யுனெஸ்கோ நாமினி பிரிவில் இல்லை. இந்தியாவில் யுனெஸ்கோவால் முப்பத்தி ஆறு இடங்கள் இயற்கை மற்றும் கலாச்சாரம் சார்ந்த இடங்கள் பாதுகாக்கப்படுகிறது. அவற்றுள் தஞ்சை பெரிய கோவிலும் கங்கை கொண்ட சோழபுரமும் the great living Chola temple என்கிற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பண்பாட்டு சின்னமாக யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று காலையில் நண்பர் ஒருவர் ஜல்லிக்கட்டை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்ததாக அனுப்பியிருந்தார். இதுவும் வதந்திதான்.